அன்வர் ராஜா திமுகவில் இணைந்து விட்டார். அவர்கள் பாஜகவோடு கூட்டணியில் இருந்தபோதே அதில் கசப்பான அனுபவங்களை எல்லாம் தெரிவித்து வந்தார். அவர்கள் கூட்டணியை விட்டு விலகியதும் வேற யார் சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, அன்வர் ராஜா மகிழ்ச்சி அடைந்திருப்பார்.
அவர் நீக்க கூட செஞ்சாங்களே, அவர் விமர்சனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு கூட்டணியில் நீக்கி வச்சிருந்தாங்க.
அதுக்கு பிறகு 2023 அவர்கள் பாஜக கூட்டணியை முறித்த பிறகுதான் மீண்டும் கட்சிக்குள்ள இணைத்துக் கொண்டார்.
உள்ள
இப்ப சமீப காலங்களில் நடந்து வருகிற கூத்துக்களை எல்லாம் பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுக்க முடியாமல் அவர் இன்றைக்கு வந்து திமுக தலைவர் முன்னணியில் திமுகவில் இணைந்து விட்டார். கடந்த வாரம் தான் தேர்தல் பிரச்சார பயணம்னு நான் தமிழ்நாடு முழுக்க சென்று கொண்டிருக்கக்கூடிய edappadi palanisamy சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, மக்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னது செய்வோம், இந்த ஆட்சியில் இந்த இந்த பிரச்சனை நடக்குது அதெல்லாம் இல்லை, எலெக்ஷன்ல ஜெயிச்சா நான் தான் சிஎம், இந்த கூட்டணி எப்படியாப்பட்ட கூட்டணி, அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்க கூடாது, எல்லாரும் எப்படி சொல்றாங்க அது மாதிரி நீங்க நினைக்க கூடாது, amitshah என்ன எப்படி பாக்குறாரு, இதை விளக்குவதற்கான கூட்டம், இதை என்ன, இதை கொள்கை விளக்கமா, இது என்ன விளக்கம்னு சொல்றது, இதைத்தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்
இன்னொன்னு, பிரமாதமான கட்சி ஒன்று கூட்டணிக்கு வரப்போகிறது, என் கைக்குள்ள இருக்க சீட்டை நான் காட்ட மாட்டேன், நீங்களே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த கட்சியுடைய அமைப்பு செயலாளர் இன்றைக்கு திமுகவுக்கு வந்திருக்கிறார். அதிமுக காரனுங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு ஆளே கிடையாது, ஆளே கிடையாத ஒரு நபரை தான் நீங்க வந்து அமைப்பு செயலாளராக போட்டு வச்சிருக்கீங்களா?
ம் ம்
இப்ப அதிமுக அமைப்பு செயலாளர்களா இருக்காங்கல்ல, அவங்களாவது ஆளா இல்ல நாளைக்கு அவங்களும் வெளியே போனாதான் நீங்க ஆளே இல்லை அப்படின்னு அந்த கணக்குல பார்த்தா edappadi palanisamy யே ஒரு ஆளே இல்லைங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை.
ம் ம் உண்மை. ம்.